நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Sri Durga Devi உபாசகன். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நத்திங் இன் our hand அப்படின்னு சொல்ல வருவேன். நம்ம கையில் ஒன்றும் இல்லை, ஆனால் வாழ்க்கை எங்கேயோ வருது சிலருக்கு. ஆமாம், எப்படி அப்படின்னு பார்த்தா, அதாவது சாதாரணமாக பாட்டிலேயே பக்தி பாடல்களிலேயே தமிழ்நாட்டை உலகத்தில் இருக்கும் தமிழர்களை கட்டி போட்டவங்க கே பி சுந்தராம்பாள் அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை, சாதாரணமாக இருந்தவங்க. அவங்க எங்கேயோ பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் கிட்டப்பா பார்த்தாரு, அவர் அந்த அம்மா அழைத்துன்னு வந்தார், திருமணம் செய்துக்கினார். அந்த அம்மா பெரிய அளவுக்கு பாடகியாக வந்தாங்க அப்படிதான் சொல்கிறாங்க. அது சரியாக தெரியல எனக்கு, கேள்விப்பட்டது தான், படித்தது தான். அதே நேரத்தில் ஏன் சொல்ல வரேன்னா, கடவுள் அம்பாள் அனுகிரகம் எங்கேயோ ஈர்த்துட்டு போவோம். கரையில் இருக்கிறவங்கள எப்படி அது அடுத்த கரைக்கு ஈர்த்துட்டு போயிடும். ஆமாம். ரெண்டாவது, உலகறிந்தவங்க துபாயிலெல்லாம் போய் அவங்க ப்ரோக்ராம் செய்து அள்ளிக்கின்னு வந்தாங்க பணத்தை. யார்? சாதாரணமாக இருந்த சில்க் சுமிதா, தெரியாதவங்க யாருமே இல்லை. அவங்கள பற்றியும் கேள்விப்பட்டேன், பத்திரிகையில் படித்தேன். ஏதோ ஒரு மாவு மிஷனில் இவர் பார்த்தாரு, வேணு சக்கரவர்த்தி பார்த்தாரு, அவர் வந்து நான் இட்டுன்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன், அந்த அம்மா எங்கேயோ பிரபலமாக வந்தாங்க அப்படின்னு. அவங்க ஒன்றும் பிக்சருக்கு கலைத்துறைக்கு அவங்க ஒன்றும் ட்ரை பண்ணல, என்னமோ வந்தாங்க. ஏதோ நேரம் காலம் ஆண்ட வண்ணகிரகம் இந்த கரையிலேருந்து அந்த கரை ஈர்த்து போய் விட்டது வாழ்க்கை எங்கேயோ பிரமாதமாக வந்துட்டாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, சிலருக்கு வந்து வாழ்க்கை எப்படி எப்படியோ அமையுது. ஆமாம், எவ் எவ்வளோ சொல்லலாம். டிஎம்எஸ் அவர்கள் காத்து நிற்பார் ஸ்டுடியோ ஆண்ட, அதுக்கப்புறம் வந்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க, அவர் பிரமாதமாக வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேஆர் விஜயா அந்த அம்மா எங்கேயோ இருந்தாங்க, அங்கேருந்து வந்தாங்க, ஏதோ ஆண்டவன் நரகத்தில் உங்களுக்கு வந்து என்னம்மா பேருன்னு கேட்டாராம். யார்? நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள். அந்த அம்மா சொன்னாங்களாம் தெய்வநாயகின்னு. அதெல்லாம் வானாமா விஜயான்னு வை அப்படின்னு நடிகவேல் எம் ஆர் ராதா தான் வச்சாராம். அந்த அம்மா கொடி கட்டி பிறந்தாங்க. அவங்க ஃப்ளைட்டே வாங்கினாங்க சொந்தமாக. அதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, நமக்கு மேலே ஆண்டவன் அனுகிரகம் எங்கேயோ ஈர்த்துட்டு போவோம். அது எப்படி பார்த்தா லக்னாதிபதியும் தனாதிபதியும் அருமையாக இருந்திருக்கு. ஆமாம், அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வாழ்க்கையில் முக்கியமாக லக்னம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு. லக்னாதிபதி நல்லா இருந்தால் வெற்றி புகழ் கீர்த்தி கண்டிப்பாக கொடுக்கும். ஊரறிய அவங்க யாருன்னு தெரியும். ஆமாம், அந்த லக்னாதிபதி சரியில்லைன்னா, லக்னம் கெட்டு இருந்தால் அந்த அளவுக்கு பிரபல்யமாக வர முடியாது. அதே நேரத்தில் பிரபல்யமாக வந்தாலும் பரவாயில்லை. அதாவது எங்கள் வீட்டுக்காரர் கச்சேரி போனார், தேங்காய் முடியத்தின்னு வந்தார், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தனாதிபதி நல்லா இருக்கணும் கூடவே. லக்னாதிபதியும் தனாதிபதியும் ரெண்டு கூடியவனும் அருமையாக இருந்தால் பெருத்த புகழ், கீர்த்தி, பேரு, பொருள், கை நிறைய காசு, அமக்கலமான வீடு, பங்களா, காரு எல்லாம் தேடி வரும். ஆமாம், அந்த லக்னமும் ரெண்டும் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ரெண்டும் சரியில்லை, லக்னம் மட்டும் இருந்தால் பத்தாது. பாரதியார் பேரு புகழ் இருந்தது, கை நிறைய சம்பாதிச்சாரா, பணம் இருந்ததா பாவம் இல்லை. ஏன்? தனாதிபதி சரியில்லை, தனஸ்தானம் சரியில்லை. அதுக்கு தான் சொல்லுவேன், உங்கள் ஜாதகத்தை பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் முதல்ல லக்னத்தை பார்த்துடுங்க. லக்னம் நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கேரண்டியாக சொல்லலாம். அடுத்து தனம் ரெண்டை பாருங்க, தனஸ்தானத்தை. அந்த தனஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் இருந்தால் ஏதோ போனோம், சம்பாதிச்சோம், சாப்பிட்டோம், காலத்தை கழிச்சோம், இதுதான். தனஸ்தானத்தில் லக்னாதிபதியோ அஞ்சு கூடியவனோ ஒம்பது கூடியவனோ லாபாதிபதி பதினொன்று கூடியவனோ இருந்தால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். அவனுடைய வாழ்க்கையில் பெருத்த புகழ் கீர்த்தி வந்தே தீரும். இது கேரண்டியாக என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது. முக்கியமாக ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் இங்கெல்லாம் இருக்கக்கூடாது. எதில் லக்னத்திலேயோ ரெண்டுலேயோ இருக்கக்கூடாது. அடுத்து குரு பார்த்தாலும் பெருத்த யோகம். அதுக்கு தான் சொல்ல வருவேன். சும்மா ஜாதகத்தை தூக்கின்னு நான் இதாவனா நான் அதாவனான்னு சொல்லாதீங்க. இப்போ யூடியூப் திறந்தாலே எவ்வளவோ ஜோதிடர்கள் பல விஷயத்த சொல்கிறாங்க. அதெல்லாம் பாருங்கள், தப்பு இல்லை. ஆமாம், அதாவது experiences is better than engineer சொல்லுவாங்க. அதே நேரம் ஏன் சொல்ல வரேன்னா, நீ என்னதான் படித்து இன்னைக்கு விஞ்ஞானம் எவ்வளவோ டாப், தலையே நின்னாலும் தஞ்சாவூர் கோயிலை கட்ட முடியாது. அதுக்கு தான் சொல்ல வரேன், நீங்களே உங்கள் ஜாதகத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஐயா உங்கள் வாழ்க்கையை நிர்ணயித்து கொள்ளலாம். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், உங்கள் ஜாதகத்தை நீங்களே பாருங்க, பத்து அஸ்ட்ராலஜர்களை பார்க்காதீங்க. Many cooks spoil the cake இருக்கிறத சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தை நீங்களே பாருங்க. முதல்ல லக்னம் பார்த்துக்கோங்க, அஞ்சை பாருங்க. அஞ்சில் பாபிகள் இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் இல்லை, யோகாதிபதி இருக்கிறான், கவலையே வானாம், எத்து வைங்க ஒரு ஓரமாக, ஃபஸ்ட் கிளாஸ் வந்தே தீருவீங்க. அதனால் கவலையே படாதீங்க. நன்றி, வணக்கம்.